பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான மின்னல் நேயர்களே, மீண்டும் இன்று இமாமை கேட்போம் ஈமானை வளர்ப்போம் எனும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்த எல்லாம் உள்ள அல்லாஹுக்கு நன்றி கூறியவனாக இன்றைய நிகழ்ச்சியை தொடக்கம் செய்கின்றேன். இன்று நேயர்களின் கேள்விகளுக்கு பதிலுரைக்க நம்மோடு உஸ்தாஸ் உமர் பின் பாவா அவர்கள் இங்கு வருகை தந்துள்ளார்கள். நேரம் தாழ்த்தாமல் அவரை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு உஸ்தாஸ்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்துல் கனி அவர்களே.
நல்லதுங்க உஸ்தாஸ். ஸ்லாயாங்கை சேர்ந்த முகமது ஜமீருடீன் பின் முகமது அருண் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது குர்பான் இறைச்சியை 3 நாள் வைத்திருந்து பிறகு நாம் சமைத்து உண்ணலாமா அப்படின்றதுதான் அவரோட கேள்வி. முகமது ஜமீருடீன் அவர்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முதல்ல குர்பான் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க நேயர்களுக்கு பயனாக இருக்கும். அதை தொடர்ந்து நேயரின் கேள்விக்கு நாம பதில் கொடுக்கலாம்.
அன்பிற்குரிய நேயர்களே, இமாமை கேட்போம் ஈமானை வளர்ப்போம் என்ற நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் நிச்சயமாக அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நெருக்கத்தை பெறுவதற்காக நாம் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, சதகா, தர்மம் போன்ற வணக்கங்களை அதிக ஆர்வத்துடன் செய்து வருகின்றோம். அல்லாஹ்விடத்தில் நம்மை நெருக்கமாக்கி வைக்கும் இது போன்ற வணக்கங்களில் குர்பானியும் ஒன்றாகும். குர்பானி கொடுப்பது முஸ்லிம்களின் வழிமுறையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் ஆக்கப்பட்டுள்ளது. குர்பானி கொடுப்பது வலியுறுத்தி சொல்லப்பட்ட சுன்னத்தாகும். வசதியுள்ளவர்கள் அவசியம் இந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். பெருநாள் மற்றும் அதற்கு அடுத்துள்ள 3 நாட்களுக்குள் குர்பானி பிராணியை அறுத்துவிட வேண்டும். ஹஜ் பெருநாள் அடுத்துள்ள 3 நாட்களுக்கு தஷ்ரீக்குடைய நாட்கள் என்று சொல்லப்படும். இந்த 3 நாட்களிலும் குர்பானி கொடுக்கலாம்.
சரிங்க உஸ்தாஸ், இந்த குர்பானி இறைச்சியை நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்?
குர்பானி கொடுத்த பிராணியின் மாமிசத்தை தனது தேவைக்கு போக சொந்தம், ஏழைகள், யாசிப்பவர்கள் இப்படி யாருக்கும் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். நிர்ணயம் எதுவும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறுகிறான், வல் புத்ன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லாஹி லக்கும் ஃபீஹா கைர் ஃபஸ்குரு இஸ்மல்லாஹி அலைஹா ஸவாப் ஃபைஸா வஜபத் ஜுனூபுஹா ஃபகுலூ மின்ஹா வஅத்இமுல் கானிஅ வல் முஅ்தர் கஸாலிக சஹர்னாஹா லக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். இன்னும் குர்பானிக்கான ஒட்டகங்கள் அவற்றை உங்களுக்காக அல்லாஹ்வின் அடையாளங்களிலிருந்தும் நாம் ஆக்கியிருக்கின்றோம். உங்களுக்கு அவற்றில் மிக்க நன்மை உள்ளது. எனவே அவை உரிய முறையில் நிற்கும் போது அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரை சொல்லி குர்பான் செய்வீர்களாக. பிறகு அவை தங்கள் பக்கங்களின் மீது சாய்ந்து வறண்டதையும் கையேந்தாமலும் இருப்பதைக் கொண்டு திருப்தியாய் இருப்போருக்கும் இறப்போருக்கும் உண்ண கொடுங்கள். இவ்விதமாகவே நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவற்றை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தியாயம் 22 33வது வசனத்தில் இவ்வாறு நமக்கு குர்பானியை பற்றி அறிவிப்பு செய்கின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தனை சதவிகிதம் கொடுக்க வேண்டும் என கட்டளையிடப்படவில்லை. பொதுவாக தர்மம் செய்யுங்கள் என்றே கூறுவதால் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம்.
சரி.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைச்சி முழுவதையும் தர்மம் செய்துள்ளார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது குர்பானி ஒட்டகங்களை பலியிடுமாறு அவற்றின் இறைச்சி, தோல், சேணம் ஆகிய அனைத்தையும் பங்கிடுமாறு உரிப்பதற்கு கூலியாக அவற்றில் எதையும் கொடுக்கக்கூடாது என்றும் கட்டளையிட்டார்கள். இந்த ஹதீஸை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். புகாரி என்ற கிரந்தத்தில் இது இடம்பெற்றுள்ளது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 ஒட்டகங்களை குர்பானி கொடுத்து அதை அனைத்தையும் பங்கிட்டு ஏழைகளுக்கு வழங்குமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்ட செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே குறிப்பிட்ட அளவில்லாமல் எவ்வளவு வேண்டுமானாலும் தர்மம் வழங்கலாம். பஞ்சம் மிகைத்திருந்த போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்களுக்கு மேல் மாமிசத்தை சேமித்து வைக்கக்கூடாது என்று மக்களுக்கு தடை விதித்திருந்தார்கள். பின்பு எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் சேமித்துக் கொள்வதற்கு சலுகை வழங்கினார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் சகோதரர் இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். மற்றொரு ஹதீஸில் நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஈதுல் அல்ஹா பெருநாளில் அறுக்கப்படும் குர்பானி இறைச்சியை 3 நாட்களுக்கு மேல் வைத்து சாப்பிடுவதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்களா என்று கேட்டேன். அவர்கள் மக்கள் பஞ்சத்தால் பட்டினியோடு இருந்த ஒரு ஆண்டில்தான் அவர்கள் அப்படி தடை செய்தார்கள். அப்போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டினியை போக்க வசதியுள்ளவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். நாங்கள் ஆட்டுக்காலை எடுத்து வைத்து 15 நாட்களுக்கு பிறகு கூட அதை சாப்பிட்டு வந்தோம் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் ஹாஃபிஸ் பின் ரஃபியா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸும் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஹஜ் பெருநாள் வரும்போது கிராமத்தில் உள்ள பல குடும்பங்கள் மாமிசத்தை எதிர்பார்த்து எங்களிடம் வருவார்கள். ஆகையால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக 3 நாட்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு மீதமுள்ளதை தர்மம் செய்து விடுங்கள் என்று கூறினார்கள். இதன் பிறகு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவீனமான மக்களுக்காகத்தான் நான் தடுத்தேன், ஆகையால் நீங்கள் சாப்பிடுங்கள், சேமித்தும் கொள்ளுங்கள், தர்மமும் செய்யுங்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் இடம்பெற்றுள்ளது.
சற்று முன் கூறிய ஹதீஸின் அடிப்படையில் குர்பானி இறைச்சியை எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் தன் குடும்பத்திற்காக கொஞ்சம் வைத்துக் கொள்வதற்கு அனுமதி உண்டு.
குர்பானி இறைச்சியை வந்து எவ்வளவு நாட்கள் வேணும்னாலும் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான விளக்கத்தை கூறினீங்க. இப்ப இந்த குர்பானி இறைச்சியை வந்து துவா சிலபத்து ஓதுறோம், இந்த மாதிரியான கந்தூரி மஜ்லிஸ்களுக்காக சேர்த்து வைத்துக் கொள்ளலாமா?
அன்பு நேயர்களே, தஹ்லீல் அருவா இறந்தவர்களுக்காக கந்தூரி துவா சலாமத்து செய்வதற்கு குர்பானி இறைச்சியை சேமித்து வைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். காரணம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி இறைச்சியை சதக்கா தர்மமாக செய்திருக்கின்றார்கள்.
ம்
சமைத்து சஹாபாக்களோடு சாப்பிட்டிருக்கின்றார்கள். நாம் ஏறக்குறைய ஒரு 500 ரிங்கிட்டை செலவு செய்து அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்கின்றோம் என்றாலும் நீயத்து அல்லாஹ்வுக்கு, இறைச்சி நமக்கு என்பது கூடாது.
ம்
கந்தூரிக்கு என்ற எண்ணம் நம் உள்ளத்தில் இருக்குமேயானால் குர்பானியின் இறைச்சியை மற்றவர்களுக்கு கொடுக்க மனம் வருமா? எத்தனை கிலோ இறைச்சி நமக்கு தேவைப்படும் என்ற எண்ணம் தான் நம் மனதில் தோன்றும்.
ம்
தேவைக்கு கொஞ்சம் இறைச்சியை எடுத்துக்கொண்டு மீதத்தை ஏழை எளியவர்கள், நம் சகோதரர்கள், நம் உறவுக்காரர்கள் மற்றும் அண்டை அயலார்களுக்கு குர்பானியின் இறைச்சியை கொடுப்பது மிகவும் வரவேற்கத்தக்க செயலாகும். இதுதான் குர்பானியின் சிறப்பாகும்.
சரிங்க உஸ்தாஸ். அடுத்து ஒரு நேயர் முகமது ரஸ்வி, இவரோட கேள்வி என்னன்னாக்க, இஸ்லாத்துல நம்ம வந்து நம்மளுடைய தலைமுடிக்கு வந்து டாய் பண்ணலாமா, அதாவது வர்ணம் பூசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அன்பிற்குரிய நேயர்களே, மிகவும் ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்தில் முடிக்கு வண்ணம் பூசலாமா? தலைமுடி நரைத்தவர்கள் தலைக்கு சாயம் பூசும் நடைமுறை நமது சமுதாயத்தில் இருக்கின்றது.
ம்
தலைமுடி நரைக்காவிட்டாலும் அழகுக்காக முடியின் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பழக்கமும் சிலரிடம் இருக்கத்தான் செய்கின்றது. நரைத்த தலைமுடி கொண்டவர்கள் கருப்பு நிறத்தை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு நிறத்தால் தலைக்கு சாயம் பூச வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்துள்ளார்கள்.
ம்
எனவே யாருக்காவது வெள்ளை நிறத்தில் முடி இருக்குமென்றால் அவர் அதன் நிறத்தை மாற்றுவதில் தவறில்லை. ஆனால் கருப்பு நிறத்தை பயன்படுத்தக்கூடாது.
சரி.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே கூறுகின்றார்கள், யூதர்கள் தம் தாடிகளுக்கும் தலைமுடிக்கும் சாயமிட்டுக் கொள்வதில்லை.
ம்
ஆகவே நீங்கள் அவற்றிற்கு கருப்பு அல்லாத சாயமிட்டு அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். புகாரி என்ற கிரந்தத்தில் இது இடம்பெற்றுள்ளது. மற்றொரு ஹதீஸிலே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக வந்திருக்கின்றது, மக்கா வெற்றியின் நாளில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு வரப்படுகின்றார்கள்.
ம்
அவர்கள் அப்போது இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அப்போதுதான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அழைத்து வருகின்றார்கள்.
ம்
அப்ப அவருடைய தலைமுடியை நபிகளார் பார்க்கும்போது பார்க்கறாங்க, மிகவும் வெளுத்த நிலையிலே அவருடைய முடியும் தாடியும் தும்பை பூவை போன்று வெள்ளை நிறத்தில் இருந்ததாம்.
ம்.
அப்போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த வெள்ளை நிறத்தை ஏதேனும் வர்ணத்தை கொண்டு மாற்றுங்கள், கருப்பு நிறத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள்.
ம்.
இது முஸ்லீம் என்ற கிரந்தத்தில் இடம்பெற்ற ஹதீஸ்.
ம்.
ஆக கருப்பு நிறத்தை பூசுவதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்துள்ளார்கள்.
ம்.
அது அல்லாத நிறத்தை பூசிக்கொள்வதற்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள்.
ம்.
மற்றொரு ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது, புறாவின் கழுத்தில் உள்ள தூய கருப்பு நிறத்தை போன்ற கருப்பு சாயம் பூசிக்கொள்ளும் ஒரு கூட்டம் இறுதி காலத்தில் தோன்றும். அவர்கள் சொர்க்கத்தின் வாடையை நுகர மாட்டார்கள் என்று அறிவித்திருக்கின்றார்கள்.
ம்.
இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.
சரி.
கருப்பு நிறத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதிலிருந்து முடியை எந்த நிறத்துக்கு வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம் என்று நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், தண்ணீர் உட்புகாத டை வர்ணங்கள் அடிப்பது ஹராம்.
ம்.
காரணம், இதனால் உது கூடாது, குளிப்பும் கூடாது.
ம்.
அதனால மிகவும் கவனமாக வர்ணங்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். பொதுவாக மருதாணியை பூசிக்கொள்வது சுன்னத்தும் சாலச் சிறந்த செயலாகும்.
ம். சரிங்க உஸ்தாத், இப்போ வந்து இந்த நரைமுடி இல்லாதவங்க, முடி நரைக்காத ஆண்கள் பெண்கள் இவங்க வந்து சாயம் பூசிக்குள்ள அனுமதி உண்டா? ஏன்னா இப்போ உள்ள அந்த ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா கலர் மாத்திக்கிறாங்க, அது மாதிரி செய்யலாமா?
முடி நரைக்காதவர்களுக்கு தலைக்கு சாயம் பூசலாமா என்று கேட்டிருக்கின்றீர்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல முடி நரைக்காதவர்களுக்கு தலைக்கு சாயம் பூசும் பழக்கம் இருக்கவில்லை, அவர்கள் காலத்துல இல்லை.
ம். ம்.
ஆக நரைக்காத முடிக்கு சாயம் பூசுவது அலங்காரம் என்ற வட்டத்துக்குள் வருவதால் இதுக்கு மார்க்கத்தில் தடை இல்லை.
ம்.
திருமணமான பெண்கள் கணவனின் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும்.
ம்.
கணவன் அனுமதி இல்லாமல் பெண்கள் தலைக்கு வேற எந்த வர்ணத்தையும் பூசுவதற்கு அனுமதி கிடையாது.
இப்போ அது கூட வந்து நம்ம நீங்க சொன்ன மாதிரி அந்த டாய் தண்ணி நினைக்கக்கூடிய உள்ள ஒரு வர்ணமா தான் இருக்கணும்.
ஆமா, அது எல்லாருக்கும் பொருந்தும். அதாவது எந்த டையாக இருந்தாலும் சரி, வர்ணமாக இருந்தாலும் சரி, அது யார் பூசினாலும் சரி, அது தண்ணீர் உட்புகாத மாதிரி இந்த நிலையில் இருக்குமே ஆனால் அதை பயன்படுத்துவது தவிர்த்து கொள்ள வேண்டும்.
சரி, இப்போ ஆண்கள் பூசலாமா?
ஆண்களும் பூசலாம். இதில் ஏன்னா அலங்காரம் என்ற அடிப்படையில் வர்றதுனால ஆண்கள் பூசுவதில் தவறில்லை, ஆண்களும் பூசிக்கொள்ளலாம். ஆனால் என்ன நோக்கத்திற்காக பூசுகிறார்கள் என்றும் நாம் சற்று கவனிக்க வேண்டும்.
சரி.
அதாவது கணவன்மார்கள் அனுமதி இல்லாமல் பெண்கள் இந்த மாதிரி வர்ணங்களை பூசுவது தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த திருமணமான பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தலைமுடியை வெளியே காட்டுவதே ஹராம்.
ம்.
அதனால அவர்கள் அலங்காரம் என்ற அடிப்படையிலே அவர்கள் வர்ணம் பூசி கொண்டாலும் கூட அந்நிய ஆண்கள் பார்க்காத நிலையிலே அவர்கள் பூசி அவர்களுடைய தலையை மூடிக்கொள்ள வேண்டும்.
ம்.
அல்லாதபடிக்கு ஆண்கள் பார்வையில் படும்படியாக அந்த முடி தெரிய வேண்டும் என்று நினைப்பது இஸ்லாத்தில் இப்படிப்பட்ட எண்ணத்திற்கு எந்த அனுமதியும் கிடையாது.
சரி, நல்லது. அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, இன்று ஸ்லாயாங்கைச் சேர்ந்த முகமது ஜமீருடீன் பின் முகமது ஹாரூன் அவர்கள் குர்பானி கொடுக்கப்பட்ட இறைச்சியை 3 நாட்களுக்கு மேல் வைத்து சமைத்து உண்ணலாமா என்று கேட்டிருந்தாங்க. மற்றும் முகமது ரஸ்வி அவர்கள் நம் தலைமுடிக்கு டை, அதாவது வர்ணம் பூசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த 2 நேயர்களின் கேள்விகளுக்கும் மிகவும் தெளிவான பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் எல்லாம் வல்ல அல்லாவின் பேருதவியால் நேயர்களின் கேள்விகளுக்கு தெளிவான பதிலை தயார் செய்த உஸ்தாஸ் உமர் பின் பாவா அவர்களுக்கு நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம் உஸ்தாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லது அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, நீங்களும் உங்கள் கேள்விகளை தாராளமாக jakimthagaval@gmail.com எனும் மின்னஞ்சல் வழி எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். நேயர்களின் கேள்விகளுடன் தங்களின் பெயர், முகவரி மற்றும் தொடர்பு எண்ணையும் சேர்த்து அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிந்து நம்மை மறுபடியும் இமாமை கேட்போம் ஈமானை வளர்ப்போம் எனும் நிகழ்ச்சியில் சந்திக்க வைப்பானாக. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அப்துல் கனி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.